வரவேற்புரை வழங்குவதற்கு செயல்பாட்டாளர் மதிப்புமிகு அண்ணன் தனஞ்செழியன் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
இருக்கின்ற ஆண்கள் சான்றோர், தாய் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நெடிய காலமாக வரலாற்றில் நிராகரிக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கான வரலாற்றை தானே எழுதுவார் என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கூறுகிறார். ஆனால் இந்திய நிலப்பரப்புல மிகப்பெரிய ஒரு இனமான ஆதியோசியான மலைய சமூக வரலாற்றை யார் யாரோ எந்தெந்த தத்திகளோ எழுதியதாக நாம வந்து ரெண்டாயிரம் ஆண்டு கால அஞ்சாயிரம் ஆண்டு கால அடிமைகளாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சில தத்திகள் நம்ம தலைமை வந்து வரலாற்றை எழுதுறாங்க. நம்ம வரலாற்றை நாம தான் எழுதணும். சுமார் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் வந்து ஆய்வாளராக, பத்திரிகையாளராக, வழக்கறிஞராக, ஒரு இயக்க இயக்கம் கட்டிய தலைவராக பல விதத்தில் வந்து அவர் செயல்பட்டு ஒரு செயல்பாட்டாளராக இருந்தவர் தான் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன். இந்தியாவுடைய வரலாற்றை உலகில் எந்த ஊரில் இருந்து எவர் படித்தாலும் இந்திய நிலப்பரப்புல ரெண்டு தலைவர்களை பற்றி அவன் படிச்சுதான் இந்தியாவுடைய சுதந்திர வரலாற்றை படிக்க முடியும். ஒண்ணு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள், இன்னொரு இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள். இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் வந்து ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்ல வந்து கலந்து கொண்ட இரண்டு முக்கிய தலைவர்கள ஒருவர். ரெண்டாவது இந்தியாவுடைய பூனே ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டவர். அந்த வரலாற்று சிறப்புமிக்க தலைவர்கள ஒருவர் தான் நம்ம தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள். கர்னல் எச் எஸ் ஆல்காட் துரை வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல அவருக்கு வந்து அயோத்திதாசர் பண்டிதர் வந்து ஒரு கடிதம் எழுதுனா அவர் புத்தகத்துல பதிவு பண்றாரு. என்னன்னு? திருக்குறள், ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், சிந்தாமணி, சிலப்பதிகாரம், வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை, தொல்காப்பியம், அகத்தியம், நன்னூல் அகத்தியரால் எழுதப்பட்ட மருத்துவ நூல்கள், அது மட்டுமில்ல புலிப்பாணி சித்தர் போன்ற மருத்துவ நூல்கள் எல்லாம் எங்க முன்னோர்கள் பாதுகாத்து வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஆல்காட்டுறைக்கு வந்து அவர் கடிதம் எழுந்தாங்க. யார் பதிவு பண்றது? வெள்ளைக்காரன் பதிவு பண்றான். நான் சொன்ன நூல்கள் எல்லாம் தமிழ் இலக்கியத்தோட நூல்கள். ஒருவேளை அயோத்திதாசர் பண்டிதர் இல்லாம போயிருந்தா இந்த தமிழ் இலக்கியங்கள் தமிழ் சமூகத்துக்கே கிடைக்காம போயிருக்கும். இதை நம்ம சொன்னா மற்றவங்க வந்து அதை வந்து சந்தேகப்படுவான், இது சொன்னது ஒரு வெள்ளைக்காரன். அதே போல தரம்பால் அப்படிங்கிற ஒரு மெய்யியல் ஆய்வாளர், தொல்லியல் ஆய்வாளர், வரலாற்று ஆய்வாளரும் கூட அவர். என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் ஒரு புத்தகத்தை வந்து எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரத்தி எட்நூறுகள்ல சென்னை மாகாணமா இருந்தது, அதாவது சென்னை மாகாணம்னா நீ கர்நாடகாவில் கொஞ்சம் பகுதி இருக்குது, ஆந்திராவில கொஞ்சம் பகுதி இருக்குது. அவர் சொல்றது சென்னை மாகாணத்துல தமிழ் பகுதியில கிட்டத்தட்ட, ஒரு நிமிஷம் எழுதிட்டு வந்திருக்காங்க. இதை சொன்னதை வந்து தரம்பால்ங்கிற ஒரு ஆய்வாளர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் எண்பதாயிரம் மிராசுதாரர்கள் இருந்தார்கள் பறையர்கள்ல அப்படின்னு பதிவு பண்றாரு. அதே போல ஆயிரத்தி எட்நூறுல சேலம் மாவட்டத்துல முப்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேர் வந்து பறையர்கள் மிராசுதார்களாக இருந்தாங்க. அதே போல தஞ்சாவூர்ல, இந்த தஞ்சாவூர் மாவட்டத்துல வந்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து மிராசுதார்களாக இருந்தாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழுல திருநெல்வேலியில மட்டும் முப்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலு பேர் வந்து பறையர் சமூகத்தில் வந்து மிராசுதார்களாக இருந்தாங்க. இந்த மிராசுதார்கள் என்ன ஆனாங்க அப்படின்னா, அவங்க வந்து வெள்ளக்காரன் ஒரு சட்டத்தை கொண்டு வரான். தாமஸ் மன்ரோங்கிற வெள்ளக்காரன் என்ன பண்றாங்கன்னா, இந்த காணி ஆட்சி முறையை ஒழிக்கிறான். காணி ஆட்சி முறை என்பது வந்து பங்கா ஒரு சொத்தை நான் விற்க போறேன் அப்படின்னா அந்த மிராசுதார் வந்து தனக்குள்ளே தங்க பங்காளிக்குள்ளே தான் விற்க முடியும். ஆனா அந்த காணி ஆட்சி முறையில வந்து யார் வேணாலும் சொத்தை விற்க முடியும். அதுல குழப்பம் ஏற்பட்டு இந்த ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மிராசார்கள் வந்து நிலமற்ற ஒரு சமூகமா மாறி போறாங்க. அந்த சமூகம் தான் இந்தியா முழுவதும் உள்ள பட்டியல் சமூகமா பரவி வாழ பரவி எல்லாருமே வாழ போறாங்க. அதுலதான் நாற்பது லட்சம் பேர் வந்து இன்னைக்கு கர்நாடகால வாழ்ந்துக்கிறாங்க. காலங்காலமா வந்து நிலமற்ற நிலமற்ற சமூகமா இருந்ததாகவும், ரெண்டாயிரம் வருஷம் அடிமைகளாக இருந்ததாகவும், அஞ்சாயிரம் ஆண்டுகள் வந்து அடிமையாக இருந்ததாகவும் தொடர்ச்சியாக நம்ம தலைமைக்கு வந்து இவங்க வந்து ஒரு சுமையை தூக்கி தூக்கி வைக்கிறாங்க. இதை நம்பிக்கொண்டிருந்த நம்ம மக்கள் நினைக்கிறாங்கன்னா, ஆமா நம்ம ரெண்டாயிரம் வருஷம் தான் அடிமையா இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கிறான். தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ் கட்சி தலைவரான செல்வ பெருந்தகை சமீபத்தில் வந்து திருச்செந்தூர் கோயிலுக்குள்ள அவர் அனுமதிக்கல கும்பபிஷேகத்துல. அதுல அவர் வெளியே வந்து சொல்றாரு, ரெண்டாயிரம் ஆண்டு காலம் தான் இருக்க ஒரு சிக்கலை இன்னைக்கு வந்து தீர்த்த முடியாது, அவங்க என்ன கோயிலுக்குள்ள விடுறாங்க வந்து ரெண்டாயிரம் ஆண்டு கால பிரச்சனை சொல்லி அவர் சொல்றாரு. இந்த ரெண்டாயிரம் ஆண்டு கால பிரச்சனை உங்க தலைமையில வச்ச உடனே நீங்களும் அதே நம்புறீங்க. நான் கேட்கறது ஒரு சிம்பிள் கொஸ்டின் தான். தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற கோயில்ல கற்கோயில்கள் எல்லாமே ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு? கிபி ஆறாம் நூற்றாண்டு வந்து பதிமூணாம் நூற்றாண்டுக்குள்ளதான் தமிழ்நாட்டுக்குள்ள எல்லா கற்கோயில்களும் கட்டப்படுது.
இந்த கிபி ஆறாம் நூற்றாண்டு இருந்து பதிமூணாம் நூற்றாண்டு என்பது பக்தி இயக்க காலம். அந்த பக்தி இயக்க காலத்துல சைவர்களும் வைணவர்களும் சண்டை போடுறது வேற கதை. சைவர்கள நந்தன் இருந்தா வைணவத்துல வந்து திருப்பாணாழ்வார் இருந்தாரு. திருப்பாணாழ்வாரையும் நந்தனாரையும் வைணவத்தையும் சைவத்தையும் ஒருத்தர் சேர்த்திருக்காங்கன்னா அந்த காலத்துல வந்து இந்த சங்கம் இயங்குவதற்கே இவன் காரணமா இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். அப்படி இருந்தப்போ இவங்க தலைமையில் வந்து தொடர்ச்சியாக இவங்க என்ன பண்றாங்கன்னா, நீ ரெண்டாயிரம் ஆண்டு கால அடிமை, மூன்றாயிரம் ஆண்டு கால அடிமை சொல்லி இவங்க வந்து இந்த அடிமை சாஸ்திரத்தை வந்து நம்ம தலைமையில வந்து சுமத்துறாங்க. இப்ப திடீர் புரட்சியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, பெரியாருக்கு மாற்றாக வந்து இரட்டைமலை சீனிவாசன், ஆஹ் அயோத்திதாச பண்டிதர், எம் சி ராஜா இவங்கதான் வந்து அவருக்கு மாற்றானவர்னு காமிக்கிறாங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, கடந்த காலங்கள்ல நீங்க எடுத்து பாருங்க, பெரியார் பெரியாருக்கு எதிரான அந்த விமர்சனங்களை வச்சவங்க எல்லாருமே பெங்களூர் மண்ணை சேர்ந்த குணாவிலிருந்து பட்டியல் சமூக எழுத்தாளர்களும் ஆய்வாளர்களும் வச்சிருக்காங்க. அவர் மீதான விமர்சனம் வச்சிருக்காங்க. பெரியார் பேசியது ஓபிசி பாலிடிக்ஸ்னா அந்த பாலிடிக்ஸ் இருந்து அனுபவிச்சுட்டு அந்த பாலிடிக்ஸ் இருந்து மேல வந்தவங்க இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா பெரியாரை எதிர்க்குன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு இவங்க யாரை எதிரியாக்குறாங்க? இரட்டைமலை சீனிவாசனையும் எம் சி ராஜாவையும் அயோத்திதாச பண்டிதரையும் நேரா நிறுத்துறாங்க. நாங்க என்னன்னா, நாங்க அறிவுக்குடி, எங்களுக்கு அறிவு எங்ககிட்டயே இருக்குது, நாங்க ஏன் அவருக்கு வந்து நாங்க தூக்கி வச்சு கொண்டாடுறோம்? அந்த சுவையை எங்க தலைமையில ஏன் நிறுத்துறீங்க? திடீர்னு இந்த புரட்சிவாதிகள் எல்லாம் நமக்கு வந்து கருத்து சொல்றது, ஆஹ் உங்களுக்கான தலைவர் வந்து இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், எம் சி ராஜா தான். டேய், எம் சி ராஜாவும் அயோத்திதாச பண்டிதரும் இரட்டைமலை சீனிவாசனும் எங்களுக்கு யார் என்னன்றது எங்களுக்கு தெரியும். முதல்ல உனக்கு தெரியுதா? இத்தனை ஆண்டுகள்ல, இந்த கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகள்ல தான் அயோத்திதாச பண்டிதர் பற்றியும் இரட்டைமலை சீனிவாசன் பற்றிய ஆய்வுகளும் கட்டுரைகளும் பேச்சுகளும் வந்து இந்த இருபத்தஞ்சு ஆண்டுகள்ல தான் மிகப்பெரிய அளவுல மேலோங்கி வந்திருக்கு. அதன் விளைவுதான் இன்னைக்கு பொது கட்சிகளை நடத்துற மற்ற கட்சிகள்லாம் இரட்டைமலை சீனிவாசனையும் அயோத்திதாச பண்டிதர் எம் சி ராஜாவையும் நிராகரிக்க முடியாம இருந்திருக்காங்க. இத்தனை ஆண்டுகள் இவங்க எல்லாம் கள்ள மௌனம் காட்டணும் தான் இவங்க எல்லாருமே. இந்த திடீர் புரட்சியாளர்கள் அம்பேத்கரை நீங்க ஏன் கொண்டாடுறீங்க? அம்பேத்கரை நீங்க ஏன் கொண்டாடுறீங்க? அவர் என்ன தமிழரா மராட்டியரா? டேய், அம்பேத்கர் யாரு என்னன்றது எங்களுக்கு தெரியும். அந்த பாடத்தை எங்களுக்கே நீங்க வந்து சொல்லிக் கொடுக்காதீங்க. அந்த பாடத்தை எங்களுக்கே வந்து நீங்க சொல்லிக் கொடுக்காதீங்க. எல்லாரையும் கடைச்சி கொடுத்தா இந்த களத்துல நாங்க நிக்கிறோம். இது போல குப்பைகள் எல்லாம் நம்ம தலைமையில வந்து தொடர்ச்சியாக இவங்க கட்டி நமக்கான உரிமைகளையும் நமக்கான பிரச்சனைகளையும் பேச விடாம நம்மளை வந்து மூளை விவசாயம் செய்வாங்க. அதனால இந்த நிலத்துல இருக்கிற கடந்த இந்த இரட்டைமலை சீனிவாசனுடைய பிறந்த நாளுக்கு தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டின் முக்கிய மந்திரிகளோ இல்ல முதலமைச்சர்களோ மாலை அணிவிக்க சொல்லி சில பேர் நம்ம ஆட்கள்லாம் வந்து பொங்கினாங்க. நான் சொல்றது என்னடான்னா, இந்த நிலத்துல நாம இருக்கோம் நாற்பது லட்சம் பேர், அந்த லட்சம் நீங்க ஒரு கோடி பேர் இருக்கீங்க. உங்களை வாக்க பெறாமல் எவனாலும் அங்க வந்து ஆட்சி அதிகாரத்துல போய் உட்கார முடியாது. அந்த நிலையை நாம வந்து உருவாக்கணும். அந்த நிலையை நம்ம உருவாக்கணும்னா நாம அமைப்பா திரடணும். நாம இரட்டைமலை சீனிவாசனை பற்றியும் அயோத்திதாசர் பண்டிகை பற்றியும் எம் சி ராஜா பற்றியும் நாம தொடர்ச்சியாக வந்து மக்களுக்கு புரியப்படுத்தணும், தெரியப்படுத்தணும். அப்படி தெரியப்படுத்தும் பட்சத்துல நாம அமைப்பாக திரண்டு நாம வந்து டிசைட் பண்ற ஆளுதான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியுன்ற ஒரு நிலையை உருவாக்கணும்னா இவங்க அந்த ஆட்சி அதிகாரம் எல்லாம் வந்து பயந்து கொண்டு வந்து தலைவருக்கு நம்ம நம்ம தாத்தா அவர்களுக்கு வந்து மரியாதை செலுத்துவாங்கன்றத இந்த நேரத்துல கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.